கிடையாது. allah சொல்கிறான், எவர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்கிறார்களோ மேலும் அவனிடமே புகலிடம் தேடுகின்றார்களோ அவர்களை அதிவிரைவில் தனது கருணையிலும் அருளிலும் allah நுழையச் செய்வான். மேலும் தன் பக்கம் வருவதற்கான நேரான வழியையும் அவர்களுக்கு காண்பிப்பான். இந்த விஷயம் இருக்கு பாரு, allah சொல்றது, allah மேலே நம்பிக்கை, அவனையே சார்ந்திருப்பது, அல்லாஹ்வுடைய இந்த மாதிரி இருக்கிற அந்த கூட்டத்தினருக்கு allah அதிவிரைவில் தன்னுடைய அருளில் நுழைய செய்வான். இது உலகத்தில் கிடைக்கிற ஒரு வெற்றியை பற்றி allah சொல்கிறான். இன்னைக்கு இதுக்கு யார் தெரியுமா எலிஜிபிளாக இருக்காங்க? கிறிஸ்தவர்கள். நீங்கள் ரஷ்யா எடுத்துக்கிட்டீங்கன்னா உக்ரைனில் நடக்கிற அநியாயத்தை ரஷ்யா தட்டி கேட்குது, சிரியாவில் நடக்கிற அநியாயத்தை ரஷ்யா தட்டி கேட்குது, இஸ்ரேலில் நடக்கிற அநியாயத்தை ரஷ்யா தட்டி கேட்குது. முஸ்லீம் நாடு தட்டி கேட்கல. இவனுக்கு மனசாட்சி இருக்குது, நமக்கு மனசாட்சி இல்லை. விரை இப்போ ஈசா நபி இந்த பொசிஷனில் வந்தாங்கன்னா யாரை சப்போர்ட் பண்ணுவாங்க? அரபு நாடுகளில் காரி துப்பிட்டு இவங்க பின்னாடி இவங்க ஈசா நபியை பார்க்காமலே இவ்வளோ செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஈசா நபி வந்தவுடனே இவங்கெல்லாம் மாறிட மாட்டாங்க. ஒரே நாளில் இந்த பாதிரிமார்கள்லாம் அப்படியே islam த்துக்கு வந்துடுவாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய அருள் அவங்களுக்கு தானே கிடைக்க போகுது. இன்றைக்கி allah என்ன சொல்கிறான்? முஸ்லீம்களாக உலகத்தை ஆட்சி பண்ண போகிறோம், கடைசி அந்த தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேற போகுது? உலக கிலாஃபத்து யாருடைய லீடர்ஷிப்பில் வரும்? ஈசா நபியுடைய லீடர்ஷிப்பில் தான் வரும். அப்போ அவங்களுடைய உம்மத்து என்ன பண்ணும்? அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதா? நாம் என்ன பண்ணுவோம்? இப்போ என்னத்தை கிழிச்சிட்டு இருக்கிறோமோ அதை தான் பண்ணுவோம். ஈசா நபிக்கு அட்வைஸ் பண்ணுறது, ஈசா நபிக்கு நாம் டீச் பண்ணுற அளவுக்கு தான் நம்முடைய மைண்ட் செட் வந்து நம்முடைய இதில் இருக்குது. அப்போது இதிலிருந்து allah என்ன சொல்கிறான்? allah அவர்களுடைய தன்னுடைய கருணையிலும் அருளிலும் allah நுழைய செய்வான். மேலும் தன் பக்கம் வருவதற்கான நேரான வழியையும் அவர்களுக்கு காண்பிப்பான். அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டத்தினர் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்களுக்கு பொருந்தது.